ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. அடியன் இப்போ திருக்குடந்தை அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல இருந்துன்னு இருக்கிறேன். திருக்குடந்தையில ராமசுவாமி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த ராமசுவாமி கோவில்ல இருந்து நானூத்தி ஐம்பது மீட்டர், அரை கிலோமீட்டருக்கும் கம்மியா தான் அமைஞ்சிருக்கிற திருமழிசை பிரானுடைய ஒரு சன்னதியில அடியன் இப்ப நின்னுட்டு இருக்கிறேன். இந்த திருமழிசை பிரான் கோவில் என்ன, எப்படி ஒரு இந்த கோவில் அமைய பெற்றது அப்படின்னா, இங்க திருமழிசை ஆழ்வார் திருக்குடந்தையில சாரங்கபாணிய மங்களாசாசனம் பண்றதுக்காக வரார். அப்படி மங்களாசாசனம் பண்ணும் பொழுது ஆழ்வார் இந்த பெருமாளை மேல் நோக்கி பார்த்து சயனிச்சுட்டு இருக்கிறார் பெருமாள். அந்த பெருமாளை இப்படி திரும்ப வைக்கிறார், உத்தியான சயனத்துல வர வைக்கிறார் இந்த ஆழ்வார் தான். அஞ்சு பாசுரம் பாடிட்டு ஆறாவது பாசுரத்துல நடந்த கால்கள் நொந்தவோ பாசுரம் பாடுறார். பாடின உடனே அந்த பெருமாள் மேல பார்த்துட்டு இருந்த பெருமாள் இப்படி திரும்பி இப்படி பாக்குறார் ஆழ்வார. அப்ப என்னையே நீ எழுந்துக்க வச்சுட்டாய், அதனால எனக்கு இருக்கிற எனக்கு நீ மூத்தவனாக போயிடுற, எனக்கு இருக்கிற பிரான்கிற பட்டத்தை உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி இன்று முதல் நீர் திருமழிசை பிரானாக இருப்பீர் அப்படின்னு பெருமாளே இங்க சொல்லி, அதுக்கப்புறமா ஆழ்வார் இப்ப நம்ம நின்று இருக்கிற இந்த கோவில்ல அந்த நாள்ல இது வந்து காவேரி கரையா இருந்தது. காவேரி கரையில ஒரு மண்டபமாக இருந்தது இந்த இடம். அப்ப பெருமாள் இந்த மாதிரி நீ திருமழிசை பிரானாக ஆவாய் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். வாழ்த்து பெற்றுன்றார், எல்லாம் மங்களாசாசனம் வாங்கின்றார், எல்லாம் ஆயிடுறது. இந்த இடத்துக்கு ஆழ்வார் வந்து உட்கார்ந்துண்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கிறார். ஆழ்வாருக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு யோகம். அவர் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு வருஷம் வாழ்ந்ததாக இங்க இருக்கிற பட்டர் சொல்றார். அதுல கடைசி இந்த எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு வருஷம் இங்க இருந்து தபஸ் பண்ணிருக்கார் அவர் ஆழ்வார். இந்த கோவிலினுடைய புராணத்தை அடியேன் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். அவருக்கு ஒரு யோகாபியாசத்துல தன்னுடைய ஹார்ட்டை அவரே நிறுத்தி வைக்கிற அளவுக்கு அவருக்கு பவர் இருந்திருக்கு. அப்ப இந்த மண்டபத்துல உட்காந்து யோகத்துல கண்ணை மூடிண்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கிறார். ஹார்ட் தான் ஹார்ட் பீட்டை நிறுத்தி வச்சு தபஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப இந்த பக்கமா வந்த ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியன், அது யாருன்னு சுவாமி சொல்லல, அவருக்கே அவ கர்ண பரம்பரையாக தெரியல அப்படிங்கிறார். அந்த வைஷ்ணவ ஆச்சாரியர் ஒரு அஞ்சு நாள் வந்து கூட்டு பாக்குறார் சுவாமின்னு சுவாமின்னு. ஆழ்வார் கண்ணை திறக்கல. ஆறாவது நாள் அவரை தொட்டு பாக்குறார். ஹார்ட் பீட் இல்லை அப்படிங்கறதுனால சுவாமி திருநாடு ஏழிட்டார் அப்படின்னு நினைச்சுண்டு சுவாமிக்கு இந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி, ஒரு பிருந்தாவனம் ஏற்படுத்திடுறார். அதாவது அப்ப அவர் பிருந்தாவனம் நினைச்சுட்டு ஏற்படுத்திடுறார். ஆனா சுவாமி திருமழிசை பிரான் இன்னும் இங்கதான் இருந்துன்னு இருக்கிறார். அப்ப திருமழிசை பிரான் பிருந்தாவனம் எழுப்பிட்டதுக்கு அப்புறமாக கண்ணை திறந்து பார்த்து உள்ள இருந்து பேசுறாராம். யார் இது இப்படி பண்ணது அப்படின்னு. அடியேன் தான் பண்ணினேன், தேவரீர் பரமபதம் எழுந்தருளிட்டீர் நினைச்சுண்டு பண்ணிட்டேன், க்ஷமிக்கணும் அப்படிங்கிறார்.
இல்ல இல்ல, நான் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன், இப்பதான் பாதி ஆயுசு ஆயிருக்கு அடியனுக்கு, இன்னும் மீதி பாதி இருக்கே அப்படிங்கிறார். இன்னும் மீதி பாதி இருக்கா? பாதி ஆயுசுக்கே நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறீர்னா மீதி பாதி ஆயுசுக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருப்பீரோ அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். அதுக்கு ஆழ்வார் உள்ளந்து சாதிச்சது என்ன அப்படின்னா, நான் துவாபர யுகத்திலிருந்து இருந்துட்டு இருக்கிறேன், ராமாவதார கிருஷ்ணாவதாரத்தை எல்லாம் மங்களாசாசனம் பண்ணிருக்கேன், இப்ப இந்த கலியுகத்துல கல்கி எம்பெருமானையும் மங்களாசாசனம் பண்ணிட்டு கல்கி எம்பெருமானோடத்தான் அடியன் பரமபத பிராப்திய அடைவேன், அவரோட சேர்ந்துதான் அடியன் போறேன், அது வரைக்கும் அடியன் இங்க ஜீவசமாதியாக இங்கேயே அடியிலேயே இருந்துன்னு இருக்கிறேன் அப்படிங்கறதாக ஆழ்வார் திருவாய் மலர்ந்தருளினார். அத்தகைய ஒரு க்ஷேத்திரத்துல இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதனால குடந்தையில இருக்கிறவாளோ இல்லைன்னா அடுத்த வாட்டி குடந்தைக்கு வரவாளோ ரொம்ப பக்கம் தான். சிட்டில இருந்து கூகுள் மேப்ஸ்லயே இன்ஃபேக்ட் இந்த இடம் இருக்கு. திருமழிசை ஆழ்வார் சன்னதி வளையப்பேட்டை அக்ரஹாரம்னு போட்டேன்னா இருக்கு. ராமசுவாமி கோவில்ல இருந்து வெளியில வந்து ஒரு நானூத்தி ஐம்பது மீட்டர் தான் இந்த சன்னதி அமைஞ்சிருக்கு. அவசியம் இங்க வந்து ஆழ்வார்னுடைய கிருபைக்கு எல்லாரும் பாத்திரமாகணும் அப்படிங்கறதாக தெரிவிச்சுண்டு இந்த வீடியோ காணொலியை இதோட அடியேன் பூர்த்தி செய்கிறேன். ராமானுஜர் மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.